என் சீமா, ஐயோ உன்னை வச்சு என்ன வாழ்க்கைப்பா வாழ போறேன்? எனக்கு ஏன்பா இப்படிப்பட்ட கொடுமை தேடிட்டா பாவி? அப்பா, அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இது இறைவனின் முடிவு.
அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் அன்பான உறவு.
ஆ
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை,
ஆ
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை அழகால் வீழ்த்தி விட்டான் விண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே, நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
மண்ணிலே அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
பத்தினியை நான் வாழ பல காலம் பாடுபட்டேன்,
ஆ
பத்தினியை நான் வாழ பல காலம் பாடுபட்டேன். சத்தியமே புரியவில்லை அவளுக்கு, இந்த சத்தியம் தான் உத்தமியில் உயிருக்கு இந்த சத்தியம் காத்த உத்தமியில் உயிர்.
உயிருக்கு அன்பான உறவு இது ஆகாத உறவு, ஏன் இந்த பிரிவு இது இறைவனின் முடிவு, இறைவனின் முடிவு. அன்பான உறவு.
ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆனா முத சந்தோ சந்தோஷப்படுற பெற்ற தாய் தாம்மா. அந்த தாய் இருந்து எனக்கு ஒரு திருமணம் நடந்திருந்தா எனக்கு இந்த கதி நடந்திருக்குமா? என் தாய் இல்லாத கொடுமையால என்ன இப்படிப்பட்ட சதி காலாக்கிட்டால பாவி. எல்லாரும் என்ன பாக்குறாங்க அம்மா. நீ பெற்றது இருந்து ஒரு பூ எடுத்து போட்டு கூட வாழ்த்தலையம்மா. நீ எங்கம்மா இருக்கிற, நீ எங்கம்மா இருக்கிற? அம்மா ஆத்தாடி இல்லேனா எம்மை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சிலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா
ஆத்தாடி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழிப்பேன், எங்கே போய் சேர்வேன் அம்மா, பட்ட கடனை நான்
எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க, எங்கு போய் தேடுவேனம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
அம்மா. எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழிப்பேன், எங்கே போய் சேர்வேனம்மா, நான் பட்ட கடனை நான் அடைக்கேன்.
எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க, எங்கு போய் தேடுவேனம்மா பட்ட கடனை நான் அடைக்க.
நான் கண்ட கனவுல நந்தவன அம்மா
நான் கண்ட கனவுல அந்த வனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறத்த தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறத்தான் தெரிந்தது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு
அம்மா கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல நீ சிரிச்ச,
கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலன்னு சிரித்தேன். கண்டாங்கி சேலையால கண்ணீரை தொடச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல நீ சிரிச்ச, கண்டாங்கி சேலையால மக்கள் கண்ணீரை தொடச்ச.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சேன்.
கடைசி மூச்சிருக்கிறப்போ என்ன தாய் நினைச்ச,
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சேன். கலங்கிடுவா பிள்ளை சாவ கூட மறந்தேன்.
கலங்கிடுமா பிள்ளை நான் சாவ கூட மறைச்ச.
திருநீர் பூசின கை திருநீராயானதோ,
அம்மா திருநீரை பூசின கை திருநீரையானதும்,
திருநீர் பூசின கை திருநீராயானதோ, திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
அம்மா திருநீரை பூசின கை திருநீரையானதும், திரும்பி வந்து பாக்குறப்போ தெய்வம் எங்கே போனதோ.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல,
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் குடும்பதான் எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல, கொள்ளி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா
ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர், கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
கன்னத்திலே விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளப்போ அம்மா நீதான்.
அம்மா இல்லா கடவுள போ அம்மா நீதான் அழட்டும். ஆரி ராரி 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 ஆரி ராரிரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ. ஆரி ராரோ ஆரி ராரிரோ.
எல்லாரும் வாழ்ந்துட்டு போறாங்கப்பா, நம்ம வாழணும்னு சொல்லி உன்னை வச்சு என்ன வாழ்க்கைப்பா நான் வாழ போறேன்? எனக்கு எதுக்குப்பா இப்படிப்பட்ட கொடுமை செய்தா பாவி? ஒரு கணவன் இருந்துட்டா மாலை கழட்டிடுவாங்க, மாங்கல்யத்தை அறுத்துருவாங்க, பூ போட்டு எடுத்துருவாங்க, அவளுக்கு வெள்ளை சேலை கொடுத்து உதவி ஆக்கி அவளை காலை பூரா சகல தடி ஆக்கிடுறாங்களப்பா. நாங்க பெண்ணா பிறந்தாங்க என்னப்பா பாவம் செய்தோம்? உங்களோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலயும் பங்கெடுக்கிறோமே, எங்களுக்கு கடைசியா போறவங்க கொடுத்த தண்டனை இதுதானப்பா. அப்பா எங்களை பார்த்து போறவங்க நல்லது கெட்டது போறவங்க எல்லாரும் எங்களை பார்த்து ஒதுங்கி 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 நிக்கிறாங்களே, எங்களை நல்லது கெட்டதுல சேர்க்க மறுக்கிறாங்களே, எங்களுக்கு ஏமா இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுத்துடுறீங்க நீங்க? நாங்க ஏமா இப்படிப்பட்ட கதிக்கு ஆளாகணும்? நீ மாட்டு மடிஞ்சு கிடக்குறியே, என் மாங்கல்யத்தை கழட்டிடுவாங்களா? என் மாலையை கழட்டிடுவாங்களா? என் பூ போட்டு எடுத்துருவாங்களா? எனக்கு வெள்ளை சேலை கொடுத்து விதவை ஆக்கிடுவாங்களா?
சரி சரி.
என்ன காலை பூரா சகல தாண்டி ஆக்கிடுவாங்களாப்பா? என் ராஜா, எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேலே என் மாமனார் சிந்தையிலே.
ஏ மாலைய கழட்டுறாங்கோ, ஏ மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்கோ. எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடி கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வருத்த வரும், என் அண்ணன் கொடி முன்ன வரும். எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தையி கிருத்திக்கம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தவளை வருத்த வரும், என் தம்பி கொடி முன்ன வரும். எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையிலே சாதம் வரும். என்னவா வென்று அழைப்பார் இல்ல, என்னவா வென்று அழைப்பார் இல்ல, எனக்கு வாழையிலே சாதமில்ல. எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையிலே சாதம் வரும்.
என்ன தேடி அழைப்பார் இல்ல, என்ன தேடி அழைப்பார் இல்ல, எனக்கு தையிலே சாதம் இல்ல. நான் கட்டி தயிர் எடுத்து, நான் கட்டி தயிர் எடுத்து பாவின கை கொண்டு மத்தெடுத்து நான் சாஞ்சி கடையும் போது, நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, என் தாய் வீட்டு சங்கு என்ன, எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. எனக்கு அப்போ திடுக்கிடுச்சு, எனக்கு அப்போ திடுக்கிடுச்சு, யாட பலம் குஞ்சிடுச்சு. நான் பாலாறு வந்தனம்மா, நான் பாலாறு வந்தனம்மா, எனக்கு பாதி பொழுதாச்சு. எப்பா நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, பிணத்தை எடுக்காதீங்க, நான் பிணத்துக்கு சொந்தக்காரி, நான் பூமாலை போடணுங்க.
டேய், இப்ப என்னைக்கு என்னடா?
நான் மஞ்சள் அலங்கரித்து, மஞ்சள் அலங்கரித்து நான் மணி விளக்க ஏத்தி வச்சேன். அந்த மஞ்சள் மனமறியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு மாங்கல்யம் நிலைக்கலையே. நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, நான் குண்டு மல்லி நாத்தி விட்டேன். அந்த குங்குமம் விளையாடியா என்னை கொண்ட என் கனவா, எனக்கு குங்குமம் நிலைக்கலையே. நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சப்பிங்கி நாத்தி விட்டேன். அந்த சந்தன மனமறியா என்னை கொண்ட என் கனவா, உன்னை சந்தையிலே விட்டு விட்டே. நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மன்னனா பிறக்கலப்பா. நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் புல்லா முளைச்சிருப்பேன், என்ன மாடு வந்து மேய்ஞ்சிருக்கும். நான் காக்காய கத்துரணி, நான் காக்காய கத்துரணி, ஏராசாவு காதுல கேட்கலையா.
அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் வகுத்தபடி நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்குப்படி. இறைவா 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 இறைவா. அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் வகுத்தபடி, அவரவர் வாழ்க்கையிலே ஆண்டவன் வகுத்தபடி, நீ போட்ட கணக்கு தப்பு, நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வழக்குப்படி. வாசலிலே வாழை மரம் வக்கணமணி வளர்த்தாய், தழைக்குள் புதராட்சி தாலிக்கயிர் எதிராட்சி. வாசலிலே வாழை மரம் வக்கணமணி வளர்த்தாய். இறைவா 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 இறைவா.
நான் யார நினைச்சுங்க அழுவேன்? என்ன நடந்தது நான் சொல்லுவேன்? எனக்கு யாருங்க ஆதரவு இருக்கிறாங்க?
சிந்தனைக்கு சொல்லாரே இந்நிலைக்கு ஆளாரே, சிந்தனைக்கு சொல்லாரே இந்நிலைக்கு ஆளாரே, இறைவா உள் சோதனையோ, இறைவா உள் சோதனையோ, எனக்கு இந்த வேதனையோ, எனக்கு இந்த வேதனையோ. வாசலிலே வாழை மரம், வாசலிலே வாழை மரம் வக்கணமணி வளர்த்தாய், தடைக்குள் புதராட்சி தனிக்கயிர் எதிராட்சி. வாசலிலே வாழை மரம் வக்கணமணி வளர்த்தாய். இறைவா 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 இறைவா.
இன்னும் இன்னும் பறை இசை எஸ் கே மூர்த்தி ஐயா, எஸ் கே மூர்த்தி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் சித்தப்பா வேணு ஐயா அவர்கள் சாலோபம் சாரிபம் சாபீபம் சாயிற்றம் என்று சொல்லக்கூடிய நான்காமதி மோட்சம் சேர வேண்டும் என்று மோட்ச காணிக்கையாக நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்வோம். அது மட்டுமல்லாது இ வேணு ஐயா அவர்களுடைய குடும்பத்தினர் மகன் மருமகள் ஜெகநாதன் நித்யா, மகன் மருமகள் சிவக்குமார் அமுதா அமுலு மற்றும் மருமக பிள்ளை மனோகர் பத்மா மற்றும் பேரக்குழந்தைகள் பார்த்திபன், புவனேஷ், பூஜா, விமலா, சுனைதா, யாதேஷ் அனைவரும் ஒன்றாக இணைந்து அரியணை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது இன்னும் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் பணிபுரியக்கூடிய ஐயா அண்ணாதுரை கிருஷ்ணவேணி அண்ணாதுரை கிருஷ்ணவேணி என்று சொல்லக்கூடிய கலைஞர் அரியணை பாராட்டி ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இன்னும் கமலக்கண்ணன் கமலக்கண்ணன் என்று சொல்லக்கூடிய கலைஞர் அரியன் என்னை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்பளிப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
அம்மா, இறந்து போன எனது மகன் சொர்க்கலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக மணமுடிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். திருமணம் நல்ல முறையிலே முடிந்தது. என் மகனை சென்று நான் அழைத்து சென்று இடுகாடு என்னும் சுடுகாட்டிலே ஈம சடங்குகளை செய்ய வேண்டும். நான் எடுத்து செல்கிறேன்.
ஐயா, இது ஐயா, இது தர்மம் ஐயா? இறந்து விட்டு உன்னுடைய மகன் சொர்க்கத்திற்கு போக வேண்டும், மோட்சத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக இறந்த மகனுக்கு திருமணம் செய்து அவரை சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்கு எப்படி கஷ்டப்படுகிறாயே, இறந்த மகனுக்காக எப்படி வாதாடுகிறாயே. உயிரோடு இருக்கிற என்ன நினைச்சு பாருங்க ஐயா. எனக்கு இன்னும் யார் யார் இருக்கிறாங்க? யார் யார் வந்து உன்னை கேட்க போறாங்க? என் மகனை கொண்டு போய் சுடலைக்கு விடு என்று கேட்கிறாயே. ஐயா, நேற்று உன் மகன் இறந்து விட்டாரு. அப்போது அவர் எரித்திருக்க கூடாதா? அவரை புதைத்திருக்க கூடாதா? அவரை தகனம் செய்திருக்க கூடாதா? அதையெல்லாம் விட்டு விட்டு இன்று என் கழுத்திலே மாலை சூடி மாங்கலித்து சூடிய பிறகு என் மகனை கொண்டு போற சுடலைக்கு விடு என்று கேட்கிறாயே. ஐயா, நேற்று வரை அவர் உன்னுடைய மகன். அவர் எப்போது என் கழுத்திலே மாலை சூடி மாங்கலித்து சூடினாரோ அது முதல் கொண்டு அவர் உன்னுடைய மகன் கிடையாது, என்னுடைய கணவர். அவரை எரிப்பதோ அவரை புதைப்பதோ அவரை தகனம் செய்வதோ அதற்குரியவள் நான். என் கணவரை நான் தகனம் செய்திருக்கிறேன். நீங்க யாரும் தொடர்ந்து போயிட்டு வாங்க.
அம்மா, நல்ல முறையில் இருக்கின்ற கணவன்மார்களையே இந்த காலத்தில் மதிக்க மாட்டேங்கிறார்கள், அவர்களுக்கு அடக்கமாக இருக்க மாட்டேங்கிறார்கள். ஆனால் இறந்து போனதாக இருந்தாலும் அவர் கரத்தினால் மாங்கல்யம் சூட்டியிருக்கின்றேன். அவரை எதுவும் செய்ய வேண்டும் என்றாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உரைக்கின்றாயே. நீ அல்லவா பெண் குலத்தின் திலகம், நீ அல்லவா மாதர் குலத்தின் மாணிக்கம், நீ அல்லவா கற்புக்கரசி போல் நீயும். அம்மா, நீ நல்ல முறையிலே எங்கிருந்தாலும் வாழ வேண்டும். நான் வருகிறேன்.